சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. போரில் இந்தியாவிடம் அடிவாங்கிய பாகிஸ்தான் நம் ராணுவத்தை சமாளிக்க முடியாமல் தாக்குதலை நிறுத்தும்படி கெஞ்சியது. அதன் பிறகே போரை நிறுத்த இந்தியா ஒப்புக்கொண்டது. போரில் கெஞ்சிய பாகிஸ்தான் அதன் பிறகு தேவையே இல்லாமல் வாய்சவடால் விடுத்து வருவதால் பதற்ற நிலை தொடர்கிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் அக்டோபர் முப்பது முதல் நவம்பர் பத்தாம் தேதி வரை திரிசூல் பயிற்சியில் ஈடுபடப் போவதாக இந்தியா அறிவித்தது. திரிசூல் என்பது ஒரே நேரத்தில் ராணுவம், விமானப்படை, கடற்படை சேர்ந்து நடத்தும் ஒரு போர் ஒத்திகை நிகழ்வாகும். நம் முப்படைகளிடம் இருக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை ஒரே நேரத்தில் நம் வீரர்கள் சோதித்து ஒத்திகையில் ஈடுபடுவார்கள். பாகிஸ்தான் எல்லையில் இருக்கும் SirCreek என்ற சர்ச்சைக்குரிய பகுதியில்தான் இந்த போர் ஒத்திகை நடக்கும் என்று இந்தியா அறிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட நாட்களில் குறிப்பிட்ட வான்வழி தடத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சர்வதேச விமானிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக நோட்டம் அறிவிப்பையும் இந்தியா வெளியிட்டுள்ளது. இது பாகிஸ்தானுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் இந்தியா போரில் குதிக்க தயாராகி வருகிறதோ என்று அந்த நாட்டு அரசும் ராணுவமும் பதைபதைத்து வருகின்றன. அதே நேரம் இந்தியாவுக்கு பூச்சாண்டி காட்டும் விதமாக பாகிஸ்தானும் நோட்டம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நவம்பர் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு நாட்களில் பாகிஸ்தானும் போர் ஒத்திகை அல்லது ஆயுத சோதனை நடத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் எல்லையில் மீண்டும் உச்சகட்ட பதற்றம் தொற்றியிருக்கிறது. இந்தியா ஆபரேஷன் திரிசூல் நடத்த இருக்கும் SirCreek என்ற இடம் மிகவும் முக்கியமானது. மிகப்பெரிய பதற்றம் ஏற்படுவதற்கும் இந்த இடம்தான் காரணம். இது ஒரு சதுப்பு நிலப்பகுதி. பாகிஸ்தானின் சிந்து மாகாணம், குஜராத்தின் கட்ச் என்ற இடங்களுக்கு நடுவே அமைந்துள்ளது. சதுப்பு நிலத்தின் ஊடே கிட்டத்தட்ட தொன்னூற்று ஆறு கிலோமீட்டர் நீள நீர்வழிப்பாதை உள்ளது. இந்த இடம் தொடர்பாக ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் இடையே பிரச்சினை இருக்கிறது. இதை ஒட்டிய பகுதியில்தான் இந்தியா இப்போது போர் ஒத்திகை நடத்த இருக்கிறது. SirCreek பகுதியை இந்தியா தேர்வு செய்ய முக்கிய காரணம் பாகிஸ்தான் செய்த சேட்டை. சர்ச்சைக்குரிய அந்த பகுதியையொட்டி பாகிஸ்தான் ராணுவ தளம் அமைத்து வருவதை சேட்டிலைட் புகைப்பட ஆதாரங்கள் உறுதி செய்து இருக்கின்றன. இதுதான் இந்தியாவுக்கு ஆத்திரத்தை மூட்டியது. இது தொடர்பாக ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு இந்தியா பகிரங்கமாக எச்சரிக்கையும் விடுத்தது. குறிப்பாக நம் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் கடும் எச்சரிக்கை விடுத்திருந்தார். அவர் கூறியது, இந்தியாவின் இறையாண்மைக்கு சவால் விடுப்பவர்கள் எந்த இடத்தில் பதுங்கியிருந்தாலும் அவர்கள் வேட்டையாடப்படுவார்கள் என்பதை ஆபரேஷன் சிந்தூர் நிரூபித்து காட்டியது. இந்தியாவை அச்சுறுத்தினால் வேடிக்கை பார்க்க மாட்டோம், யாராக இருந்தாலும் பதிலடி கொடுப்போம். பாகிஸ்தானில் கடும் சேதத்தை ஏற்படுத்த முடியும் என்பதையும் அந்த ஆபரேஷனில் உறுதி செய்தோம். அதே நேரம் இந்தியாவின் டார்கெட் பயங்கரவாதிகள்தான். போர் தொடுக்க வேண்டும் என்பது நோக்கமாக இருக்கவில்லை. அதே நேரம் பயங்கரவாதத்திற்கு எதிரான போரை இப்போது வரை நாங்கள் நிறுத்தவில்லை. எழுபத்தெட்டு ஆண்டுகால SirCreek பகுதியில் எல்லை தொடர்பான பிரச்சினையை உருவாக்க பாகிஸ்தான் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது. இதை பேசி தீர்க்க இந்தியா பலமுறை முயற்சி செய்தது. ஆனால் பாகிஸ்தானுக்கு பிரச்சனையை முடிக்கும் எண்ணம் இல்லை. சர்வதேச எல்லையான SirCreek பக்கத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக பாகிஸ்தான் ராணுவ கட்டமைப்பு வசதியை பலப்படுத்தி வருகிறது. தேவையின்றி ராணுவத்தையும் குவிக்கிறது. அங்கு இந்தியாவை அச்சுறுத்தி பார்க்கலாம் என்று பாகிஸ்தான் நினைத்தால் பலத்த பதிலடியை நாங்கள் கொடுப்போம். தொடர்ந்து நிலைமையை கண்காணிக்கிறோம். அச்சுறுத்தல் வந்தால் அது வரலாற்றை மட்டுமல்ல, பாகிஸ்தானின் புவியியல் அமைப்பையே மாற்றிவிடும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து போரில் லாகூர் வரை சென்று இந்தியா அடித்தது. இப்போது SirCreek வழியாக கராச்சி வரை போக முடியும் என்பதையும் பாகிஸ்தான் நினைவில் கொள்ள வேண்டும் என்று எச்சரித்தார். SirCreek பகுதியில் ராணுவ கட்டமைப்பை பலப்படுத்தும் பாகிஸ்தானை மிரட்டும் விதமாகத்தான் அதே பகுதியில் இந்தியா திரிசூல் பயிற்சியில் குதிக்கப் போகிறது என்று நிபுணர்கள் சொல்கின்றனர். இந்தியா பாகிஸ்தான் மாறி மாறி பயிற்சியில் ஈடுபடுவதால் எல்லையில் பதற்றம் தீவிரமடைகிறது.